ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தாஸோட சேர்ந்து நின்று தொழுன இடம் தான் நம்ம குட்டி மஸ்ஜித் அந்த தாயிஃப்ல. அந்த அத்தாஸ்ங்கிற அடிமை, இந்த தோட்டத்துல வேலை செஞ்ச அடிமை மட்டும்தான் இஸ்லாத்துக்கு வந்து, அவரும் ரசூலுல்லாஹும் சேர்ந்து நின்று தொழுன இடம் தான் அந்த மஸ்ஜித். அவரோட பேர்லாம் இருக்கு அந்த மஸ்ஜித் அப்துல்லாஹி, அதாவது அத்தாஸ், மஸ்ஜிது அத்தாஸ். அவருடைய அனுமதியோட கொஞ்சம் திராட்சை பழம் எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ் இடத்துல கொடுக்காரு. ரசூலுல்லாஹ் இடத்துல கொடுத்த உடனே ரசூலுல்லாஹ் வந்து பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்க நீங்க எந்த இடம், என்ன எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டு அவர் சொல்றாரு, நான் நைனவாங்கிற இடத்துல இருந்து வந்திருக்கிறேன் சொன்னோன்னே, நைனவாண்டா எது என்று கேட்டோன்னே, நைனவாண்டா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய யூனுஸ் இப்னு மத்தாவுடைய அந்த நைனவா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா சொன்ன, உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டோன்னே, நானும் அல்லாஹ்வுடைய தூதர், அவங்களும் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறாங்க. அந்த பிஸ்மில்லாங்கிற வார்த்தையெல்லாம் புதுசா இருக்கு அவருக்கு. பிஸ்மில்லா ரசூலுல்லாஹ் சாப்பிட, நீங்க ஏதோ சொன்னீங்க இப்ப என்னன்னு கேக்குறாங்க. நான் பிஸ்மில்லா, எல்லாரையும் படைச்ச அந்த ரப்பு இருக்கான், எல்லாத்துக்கும் வணக்கத்துக்கு தகுதியான அந்த ரப்புடைய பேரை சொல்லி தான் நான் சாப்பிடுறேன், அதான் பிஸ்மில்லா. இது எல்லாமே புதுசா இருக்கு அவருக்கு கேட்டுட்டு. அப்ப இதை பத்தி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே இஸ்லாத்தை பத்தி ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்துறாங்க. விளங்கப்படுத்தினா இஸ்லாத்துக்கு வர, இஸ்லாத்துக்கு வந்து அவர் மட்டும்தான் இஸ்லாத்துக்கு வந்த தாயிஃப்ல. அந்த அத்தாஸ்ங்கிற அடிமை, இந்த தோட்டத்துல வேலை செஞ்ச அடிமை மட்டும்தான் இஸ்லாத்துக்கு வந்து, அவரும் ரசூலுல்லாஹும் சேர்ந்து நின்று தொழுன இடம் தான் அந்த மஸ்ஜித். அவரோட பேர்லாம் இருக்கு அந்த மஸ்ஜித் அப்துல்லாஹி, அதாவது அத்தாஸ், மஸ்ஜிது அத்தாஸ்.